மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் எஸ் ஆர் பெரியசாமி அம்மன் பீர்க்கலை காடுவா. கடுமையான போராட்டம். மத போடுவா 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 போடுவா.
போய்க்கிறா போய்க்கிறா
மாடு இரண்டாவது ஒன்றல்ல இரண்டாவது பந்தயம்.
போய்க்கிறா.
எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள்.
ஏ போடா.
போடுவா போடுவா போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட மாநில மாணிக்கமா இன்புவா இன்புவா சதீஷா இன்புவா சதீஷா. என்னடா விரசு வருது இன்போட்டை ஓட்டுற மாடாடி ஆத்தாடி. பைக் வா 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 பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு வானர மாணிக்க பெரிய கருப்பர்தனை ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமண சண்முகா வெள்ளாட்டு மங்கலத்தை சேர்ந்த மலையப்ப நம்பலாம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பெறுவதற்கு மூக்குடியா ஆர் மகிழினி ஆரிய எலக்ட்ரிக்கல் பாதரக்குடியை சேர்ந்த மனோஜ்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி inpu kutty prabha.
பையன்
என்ன அவ்வளவுதானா?
என்னடா பறந்துட்டு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வானர மாணிக்கம் பெரிய கருப்பர்தனை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் லட்சுமி சண்முகம். ஓட்டி வருகின்ற சாரதி புல்லட்டு ஆதி. நான்காம் பரிசு பெறுவதற்கு காட்டாட்சி முனியையாதுரை நாயக்கர் பட்டி பஸ்ஸே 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 எந்தெந்த பஸ்ஸே. ஐந்தாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் டி ஆர் பெரியசாமி அம்பலம் வடக்கூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் உருத்தான குரல்கள் மணி கவனம் ஏற்கனவே ஓட்ட மாறா. முதல் பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூக்குடியை சேர்ந்த ஆர் மகிழினி ஆர் எம் எலக்ட்ரிக்கல் மாதரக்குடி மனோஜ்குமார்.
இறங்குடா.
நான்காவதாக வடக்கூர் முத்து மாரியம்மன் உருத்தான பீர்க்கலை காடு எஸ் டி ஆர் பெரியசாமி அம்பலம் ராமன் ராமபதி துறையூர் ராமன் ராமசாமி மலையவயலை சேர்ந்த
ஏய் மகி ஆஃப் பண்ணி எனக்கு திலவாணி.
கடுமையான போராட்டத்திற்கு ஏழாவதாக முருகன்கோட்டை மகாபெருமாள் முதல் பரிசு பெறுவதற்கு சதீஷா பீர்க்கலைக்காடு ராஜ மாணிக்கமா வெள்ளன் வேலை சேர்ந்த பதினெட்டாம் குடி இந்துவா குடி ஆதி பாரதியார் இறைஞ்சானது பையர் பாலாவா சந்த லோபி குட்டி பிரபாவா மாவிரங்காமையில் சரவணனா அப்புவா கொட்டகுடி ஆனந்தனா. கருப்பர் துணை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் லட்சுமி சண்முகம் வெள்ளாட்டு மங்கலம் மலையப்பன் அம்பலம் அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி திருவரத்தாவல் சதி சரவணன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பீர்க்கலை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் மணமேல் வடக்கு முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகள். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வளையவேலை சேர்ந்த அறிவுத்திரவார், துறையனூரை சேர்ந்த ராமன் பாரதி. நான்காம் பரிசை பெறுவதற்கு நோக்குடி மகிழினி ஆறு எலக்ட்ரிக்கல் பாதரக்குடியைச் சேர்ந்த மனோஜ்குமார். ஐந்தாவதாக நாயக்கர்பட்டி சாத்தாச்சி முனியையாதுரை. கொடிக்கு மூவாயிரம், கொடிக்கு மூவாயிரம் சாரதிக்கு. அதனை திறப்போவது திரைவரத்தாவேல் சதீஷா, சீர்கலைக்கார ராஜ மாணிக்கமா, கொட்டகுடி ஆதி பாரதியா, பதினெட்டாம் குடி லெப்ட் இந்துவா. பேரரசர் பெருமை அறந்தாங்கி சுற்று வட்டார வீரமுத்திரை முன்னேற்ற சமுதாய சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தய விழா வந்து கொண்டிருக்கின்றனர். முதல் பரிசு பெறுவதற்கு வாழற மாணிக்கம் பெரிய கருப்பர்துறை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் லட்சுமி சண்முகம் முன்னாள் வெளிநாட்டு மங்கலம் மலையப்பனம்பர ஓட்டி வருகின்ற சார் ரதி சரவரன். இரண்டாம் நான்காம் பரிசு பெறுவதற்கு முன்கொண்டப்பட்ட கருணாநிதி தேவார் இளையக்கோட்டை மகாபைனார். நான்காவதாக மூக்குடி மகிழினி ஆரம் எலக்ட்ரிக்கல் பாதரக்குடி மனோஜ்குமார். ஐந்தாவதாக முன்கொண்டப்பட்ட கருணாநிதி தேவர். ஆறாவதாக நாயக்கப்பட்ட காட்டாட்சி முனியையா துறை. ஏழாவதாக கொம்பக்கார ராக்காசியம்மாள் பொன்னூர் கணேச சுந்தராஜ பெருமாள் அலியானடை சேது. கடுமையான போராட்ட பிறகு எட்டாவதாக விடுதலை சேர்வார் வாய்க்காரர். முதல் பரிசு பெறுவதற்கு வாழற மாணிக்கம். இப்ப வட இருக்கார் அவரா? முதல் பரிசு பெறுவதற்கு வாழற மாணிக்கம் பெரிய கருப்பர் துறை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் லட்சுமி சண்முகம் வெள்ளாட்டு மங்கலத்தைச் சேர்ந்த மலையத்தார் ராஜமாணிக்கம் மயர் பாலா. நான்காவதாக வளையவயலை சேர்ந்த அறிவு சேதார், துளையனூரை சேர்ந்த ராமன் ராமசாமி அதிபர்தனை கேட்டா வைக்கு காரணைக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானவரது கொக்கி குட்டை தச்சல். கொடிக்கு மூவாயிரம், கொடிக்கு மூவாயிரம், கொடிக்கு மூவாயிரம். நீ மெதுவா போப்பா, கொடி வந்துச்சா?
முதல் பரிசு பெறுவதற்கு வாழற மாணிக்கம் பெரிய கருப்பர் துறை முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் லட்சுமி சண்முகம், உள்நாட்டு மங்கலத்தை சேர்ந்த மலையப்ப நம்பனார் ஓட்டி வருகின்ற சாரதி திரைபுரத்தார் சதீஷ்குமார் சரவணன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வடக்கூர் திரு முத்து மாரியம்மன் திரு உரத்தான உறவுகள். ஓடி வருகின்ற சாரதிக்கு மூவாயிரம், முதல் சண்டைக்கு ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாவது சண்டைக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு எங்க வாப்பா? ஒட்டுச்சேரி மோகுவா, கொட்டகுடி ஆதி பாரதியா, பதினெட்டாம் குடி இன்புவா, சீர்கலைக்காடு ராஜ மாணிக்கமா, திரை விரத்தாவையில் சதீஷ் குமாரா? போடுப்பா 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 போடுப்பா. கடுமையான போராட்ட பிறகு ஐந்தாவதாக கும்பக்காரர் ராக்காச்சியம்மன் வெள்ளூர் கணேச நடராஜ பெருமாள் அழியானடை சேது
ஓட்ட வர்றா. ஆ
சதீசா ஆதி பாரதியா சரவணனா ஆனந்த. மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டு, மாடு மறைச்சிக்காம. ஏ கவனா தம்பி உள்ள விழுந்துறாரா. கடுமையான போராட்ட பிறகு மீண்டும் முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி எப்படம் வடமேல் குடி வடக்கூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணை உரத்தான உறவுகள். பைக்லா பைக்லா உள்ளடி சத்தப்படுறாப்புல புது மாப்பிள்ள மயூர் மாதா வாயா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வாழற வாணிக்கம் பெரிய கருப்பர் துணை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சண்முகம் எல்லாத்து மங்களம் மலையப்ப நம்ம ஓட்டி வருகின்ற சார் சதி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு துளையனூர் ராமன் ராமசாமி வளைய பயிலை சேர்ந்த
ஆ
நபியா பானு ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு.
வந்து புடிச்சுட்டாங்களா?
நான்காவதாக துளையனூர் ராமன் ராமசாமி. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா மணமேல் குடி வடக்கூர் பெரு முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகால் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பயிர் பாலா மாத்தகாடு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உரலைக்கோட்டை மகாபைனார் நபியா பானு. நீ கொடி வந்தா பேரு. மூன்றாவதாக துளையனூர் ராமன் ராமசாமி.
பால் துண்டே பால் துண்டே.
குட்டை எப்படி பாயும் பாரு. அந்த குச்சி அங்கே இரு, அங்கே இரு, பாய்ச்சல பாரு, அங்கே இரு.
பிடிக்க முடியாது.
ஆ பாயும்.
ஐயோ
தம்பி, நீ பயத்துல போயிட்டு பாயும்.
பார்த்து ஓட்டுங்கண்ணே. ஏய் எங்கேயா ஓடிட்டு இருக்க நீ? நீ போடா, ஏறி போடா. நீ ஏன்னா பார்த்துட்டு இருக்க அவரை?
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம் பெயர் பாலா. மணமேல் குடி அழகூர் திரு முத்து மாரியம்மன் திரு உருத்தான உறவுகள்.
போடா.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு
ஐயோ தாக்கடிக்குதா?
கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக வானர மாணிக்கம் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் லட்சுமி சண்முகம் வெள்ளாட்டு மக்களை மலையப்பிரம்பரம் நடுவுச்சேரி பாட்டி வாராங்களா? முதல் கொடி எடுத்து முதல் மாடு, இரண்டாவது மாடு மைக் வண்டி பக்கத்துல தனியா. சிவகங்கை மாவட்டம் தீர்க்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். மணமேல் குடிசை வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை உருத்தான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பெயர் பாலா. இரண்டாம் பரிசு பெறுவதற்குரிய நான் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. நான் கட்டா போட்டு பேசினாதான் நீ நான் தெளிவாகலாம்.
வீரா பிடிக்க மாட்டேனே. முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு பதினெட்டு நாற்பத்தெட்டு வாங்கிட்டாங்க. பதினெட்டு நாற்பத்தெட்டு போட்டு வா போட்டு வா. முதல் பீர்க்கலை காடு எஸ் we are Periyasamy அம்பலம் வடக்கூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துறை உருத்தான உறவுகள் பயர் பாலாவுக்கு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பொன்கொண்டப்பட்டி கருணாநிதி தேவர் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான் கதி ரேசாய் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகம்பலம் நீலகோட்டை மாவட்டம் மலையபனை சேர்ந்த அறிவுத்தேவர் துளையானூரை சேர்ந்த ராமன் ராமசாமி ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி ஆனந்தன். நான்காம் பரிசு பெறுவதற்கு வாழற மாணிக்கம் பெரிய கருப்ப சாமி துணை முன்னாள் ஊராட்சி மன்றத்தில் லட்சுமி சண்முகம் சதய விழாவை முன்னேற்ற
ம்
நடத்தப்படுகின்ற மாபெரும் சிறிய மாட்டு வண்டி பந்தயம். பஸ்ஸை ஓரம் கட்டுங்க, பஸ்ஸை ஓரம் கட்டுங்க. முதல் மாடு பைக் வண்டி பக்கத்துல தனியா பின்னாடி ஏன் பைக் வண்டிய? அட மூணாவது மாடு பக்கத்துல வந்துருச்சா? தொடர்ந்து மூணு வாரம் கப்பி நின்று அடக்கி போயிடும். முதல் மாடு மைக் வண்டிக்கு பக்கத்துல தனியா.
போ போ போயிரு போயிரு, முத மாடு போயிடுறா.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரணைக்காடு நபியா மாடு
போ போ மாடு போடா.
கருணாநிதி தேவர்.
ஆ ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா எட்டுச்சேரி மோகு அம்பலமா, எட்டுச்சேரி மோகு அம்பலமா? சேர்ந்த நாரிய ஊரம் கட்டுங்க. மீனக்கடையில நண்டு கிலோ நூத்தி ஐம்பது வாங்கிக்கோங்க.
நான் பின்னாடி போ.
ஆத்தா பொம்பளை வண்டி எடுத்தாங்க, மாடு வந்து அடிச்சு விடும். மணமேல் குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை ஒரு தான உறவுகள் பெறுவதற்கு காரணை காடு பைக்குக்கெல்லாம் என்ன வேணும்? அந்த பைக் யாரும் வராது ரெண்டுமே. அட நாசமா பண்ணுவீங்க, ஓரமா சொல்லுங்க படுத்தாம. நீ மட்டும் பைக் வந்தீங்கன்னா நம்ம ஓட்டாளி உள்ளாட்டிக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்காத சொன்னா கேளுங்க.
மெதுவா.
ரெண்டாம் மாடுக்கு பைக் நிக்க எரிச்சவா? ஏய் ரெண்டாம் மாடு பைக் விட பாட்டீங்களா இல்லையா?
ஏய்
ரெண்டு போ அண்ணே மாறி போங்க ரெண்டு பேரும்.
நிப்பாரு தம்பியா.
ஏய் பைக் எல்லாம் முன்னாடி போயிரு, பைக் எல்லாரும் முன்னாடி போய் யாரோ ரெண்டே சீர் பண்ணி முன்னாடியா சொன்னா கேளுங்க. போயா போட்டுப்பா, முன்னாடி போட்டுப்பா. அடுத்த மாதிரி முன்னாடி போற போட்டு முன்னாடி போ. இந்த பைக் ஐடி, ரெண்டு பைக் ஐடி, அடே ரெண்டு பைக்கை இடிச்சு தள்ளு. இந்த செருப்பு சட்டியெல்லாம் மோது, ஐம்பத்தெட்டு எண்பத்தி மூணு மோது. மூணு லட்சம் வண்டியெல்லாம் போட்டா அட மோது. முதல் மாடு சிவகங்கை மாவட்டம் தீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் மணமேல்குடி வடக்கூர் துறை முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள். ஏ உனக்கெல்லாம் என்ன வேணும்? அறிவு இருக்கா இல்லையாடா? போமா போய் நாசமா போனீங்களா? அடே இந்த புல்லட்டுக்காரனை ஓரங்கட்டி பாரு, மரியாதை சொல்ல கேட்டுக்கிறோம். இப்ப முன்னாடி வாங்க, அட்வான்ஸ் வாங்க. முதல் மாடு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். நான் சொன்னோடனே கௌரவமா முன்னாடி வர, அது மனுஷனுக்கு அழகு. நீங்க எல்லாம் சோத்த திங்கிறீங்களா, சுண்ணாம்பை திங்கிறீங்களா? காலையில கட்டிங்க குடிச்சிட்டு கஞ்சா போட்டுட்டு நீலகண்டாய். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சோறு திங்காம சுண்ணாம்பை திங்கிற பைக்கு சொல்ல முடியல. இந்த பைக்கை மறினே அறிவு இருக்கா இல்லையானே? ஏன்னா இந்த பந்தயத்தை கெடுக்கிறதுக்குனே வர்றாங்களே, நாசமா போடுவாங்க. அம்புட்டு சோறை சாப்பிடறானா சுண்ணாம்பை சாப்பிடறானா? ஓட்டாளி உள்ளோட்டி மாடு அடிவட்டா இவங்க காசு கொடுப்பானா? நாசமா போடுவாங்க. இந்த பைக்கை போட்டு ஓட்டி இந்த பந்தயத்தை கெடுக்கிறாங்களே. அந்த பைக்கில மறினே சாவிய புரிஞ்சியார் பெரிய சாமி எம்பலா மணமேல் கூடு வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்க மாசகாடு பையர் பாலா. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பொன் குண்டப்பட்டி கருணா. உடையாத வெள்ளச்சட்டா குறுக்க வெளியில ஓடி தொலைஞ்சிருக்கியா? ஏயா பரிசு கேட்க வர மாட்டேன் கெடுக்கிறியா?
தெரியலையே.
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரியை சேர்ந்த மோகம்பலம். அந்த குட்டை ரெண்டும் சூப்பரியா.
எங்கடா செய்யறா?
முதல் கொடி எடுத்த முதல் மாடு, இரண்டாம் மாடு தனியா.
ஐயோ, போய் பாப்போமா? போய் பாப்போமா? தெரியலையே, நான் பார்க்கலையே.
சார் காவல்துறை சார், இந்த மூணாம் மாட்டுக்கு அப்புறம் பைக்கில் மறிங்க சார். மூணாம் மாடு அடி விட்டு போச்சு சார். இந்த பைக்கில் மறிங்க சார். மூணாம் மாட்டுக்கு அப்புறம் பைக்கில் அடிங்க அடிங்க, பைக் அடிங்க, வீடியோ ஓட்டுங்க, பைக்கில் ஏறி அடிங்க. மாடு ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு, பாலா நீல வேண்டாம் வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு. மாடு வெட்டு போட கவனமா, ரெண்டு உள்ளோட்டி ஏறு. முதல் கடுமையான வருட பிறகு முதலாவதாக காரணிக்காடு நபியா பாபியா உரலிக்கோட்டை மகா பைரவார்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அவர்கள் மணமேல் குடி வடக்கூர் முத்துமாரி துணாய். புரியா புரியா பெறுவதற்கு கழனி வாசலா கொம்பக்கார ராக்கா உள்ளாட்டி மறிக்காம வண்டியில ஏறிக்கா.